வணக்கம் மக்களே, நம்ம அன்றாடம் உள்ள அரசியல் நிகழ்வுகளை தான் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்கறது என்னன்னா, சென்னையில ஒரு கடுமையான ஒரு மழையில அந்த சென்னை மக்களில் உள்ள இன்னல்கள் இந்த விடியல் ஆட்சியில அந்த மழையை இது விடியல் ஆட்சி சரியா கையாண்டுச்சா இல்ல 4000 கோடி நக்கிக்கிச்சு போச்சா அப்படிங்கிறத தான் பேச போறோம். ஏன்னா 4000 கோடி நக்கிக்கிச்சு போச்சுங்கிறது நான் சொன்னது இல்லை, நம்மளுடைய இணையவாசிகள் வந்து இப்போ வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, 4000 கோடி நக்கிக்கிச்சு போச்சு, நக்கிக்கிட்டு போச்சு அப்படின்ட்டு. உண்மையிலே 4000 கோடி இந்த மழை வெள்ள பாதுகாப்புல இருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த திமுக ஆட்சி தன்னுடைய சாதனையா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வகையில இந்த 4000 கோடி சென்னை சிட்டிக்காக செலவழிச்ச பணம் என்னாச்சு ஏதாச்சுன்னு நமக்கு தெரியல. ஆனா 4000 கோடி வந்து கிட்டத்தட்ட 90% வேலைகள் முடிஞ்சதாகவும் அடுத்து என்ன வெறும் 10% தான் இருக்கு அப்படிங்கிற நிலைமையில தான் இந்த விடியா திமுக ஆட்சி அதை பத்தி சொல்லிட்டு இருக்காப்புல. அப்போ 90% வேலை முடிஞ்சா இந்த அளவுக்கு மழை வெள்ள சேதத்துல ஏன் இவ்வளவு தண்ணி தேங்குது, ஏன் இவ்வளவு பாதிப்பு ஏற்படுது, ஏன் இவ்வளவு பிரச்சனை வருங்கிறது எனக்கு தெரியல. அது நீங்களே தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்க தெரியற அளவுக்கு தான் அந்த 4000 கோடி இருக்கு. மழைன்னா பாத்தீங்கன்னா ரொம்பலாம் ஒன்றும் பயங்கரமான ஒரு மழைலாம் கிடையாது, ரொம்ப சுமாரான மழை கிடையாது, ஒரு மீடியமான மழை தான். கேட்டா சொல்லுவாங்க விடியல் திமுக காரங்க கேட்டா அது ஒரே நாள்ல பயங்கரமா மழை பெஞ்சிச்சு, அது தண்ணி தேங்க தான் செய்யும், மேக வெடிப்பாயிட்டு அது தேங்க தான் செய்யும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் விடியல் ஆட்சியில வந்து முத்து கொடுக்குறதுக்கு திமுக காரங்க இருப்பாங்க. இலங்கையை கம்பேர் பண்ணும்போது அதுக்கு காவாசி விட மழை கிடையாது. இலங்கை வந்து ஒரு பேரு அழிவுக்கு கொண்டு போச்சு. அந்த அளவுக்குலாம் மழை பெஞ்சுதான் இந்த 4000 கோடி எப்படி சென்னை மக்களை காப்பாத்திருக்குங்கிறத ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். 4000 கோடி செலவழிச்சோம் அப்படிங்காங்க, 90% வேலையை முடிச்சிட்டோம் அப்படிங்காங்க, 10% தான் வேலை பெண்டிங் இருக்கு அப்படிங்காங்க. ஆனா ஒரு இடத்துல தண்ணி தேங்க கூடாத, ஏன் இவ்வளவு தேங்குது? இது பார்த்தாலே தெரியுது. படகுல இருந்து மீட் பண்ணி பண்ணாங்களாம், வேற யாரும் இல்லை, அவங்க சன் டிவி குழுமத்தோட நியூஸ்லயே வருது. படகில் ஒரு முதியவரை மீட்பு, படகில் அந்த ஆட்களை மீட்பு, படகில் இவர்களை மீட்பு அப்படின்ட்டு சன் நியூஸை பார்த்தா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதை ஏற்கனவே ஒரு எடப்பாடியார் சொன்னிருந்தாப்புல, மழை வரப்போது எச்சரிக்கையா இருங்க, நீங்க வந்து அசால்ட்டா இருக்காங்க, அதுக்கான துருத்த பணிகள் ஏற்படுத்துங்க அப்படின்ட்டு. அதை சொன்னதை கண்டுக்கல. ஏன்னா செவிலிஞ்சாதுல சங்கு என்ன அடுத்து 2.0 வேற சொல்லிட்டு இருக்காப்புல. இந்த ஆட்சியே இப்படி இருக்கு, 2.0 ஆட்சி எப்படி இருக்குன்ட்டு நமக்கு தெரியல. மொத்தத்துல இரும்பு பெண்மணி பிரியா மேயர் இரும்பு பெண்மணி அப்படின்ட்டு தன்னைத்தானே பட்டம் சுட்டி கொடுத்தாங்க. ஒரே பட்டம் மட்டும் தான் சூட்டா இருக்கு, அங்க ஒன்றும் அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. சென்னை வீதிகளில் வந்து பப்ளிக்ல போய் கேட்டா அந்த அளவுக்கு கழிவு கழிவு ஊத்துறாங்க. தண்ணி ஒரு கரில் ஊத்துறாங்க, தண்ணி ஒரு கரில் ஊத்துது, நம்ம மக்கள் வந்து ஒரு கரில் ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இரும்பு பெண்மணி நம்ம மேயர் பிரியா அவர்களாம். இரும்பு பெண்மணின்னு சொல்றதுக்கு தகுதியான ஒரே ஆளு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். இப்போ தன்னைத்தானே பட்டம் சுத்திக்கிட்டு இரும்பு பெண்மணிட்டு வளம் வந்துட்டு இருக்க அக்கா தான் 4000 கோடி சென்னை மக்களை பாதுகாக்கிறதுக்காக ஒதுக்கி 90% வேலைகள் முடிஞ்சு 10% வேலைகள் இருக்கிற இந்த திட்டம் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதை கூட பப்ளிக்கு சமாளிச்சிருன்னு நினைக்கிறேன். அதாவது வெள்ளம் வந்துச்சு, மழை வந்துச்சு, சரி இவனுங்க பண்ணானுங்க பண்ணாம போனானுங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பா தண்ணி வந்தா நாங்கள் எதையோ வச்சு அந்த வீட்டில் உள்ள தண்ணியை மோண்டுனாலும் அதை மோண்டுனாலும் வெளியே ஊற்றிக்கிடுவோம், ஏதோ தகரத்தை வச்சு தப்ப வச்சு மோந்து ஊற்றுவோம். ஆனா இந்த திமுக காரனை வந்து கொடுக்குற அட்டகாசம் எங்களுக்கு தாங்க முடியலடா சாமி அப்படின்னு தான் ஒரே மக்களோட கொந்தளிப்பா இருக்கு. ஏன்னா டக்குனு ஒரு வர்றதுக்கு போட்டோ ஷூட் பண்றது, இங்க இருந்து அங்க போறது, அங்க ஒரு போட்டோ ஷூட் பண்றது, அண்ணா உதயநிதி வர்றாப்புல ஒரு போட்டோ ஷூட் போடுவாப்புல, எங்கும் வெள்ளமே இல்லை, எங்கும் தண்ணியே தேங்கல அப்படின்னு ஒரு போட்டோ ஷூட் போடுற மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கட்டு போட்டோ ஷூட்லயே காலத்தை ஓட்டி இருக்குது. அண்ணன் உதயநிதி வந்து போட்டோ ஷூட்ல ரொம்ப ஒரு ஃபேமஸான ஆளு. ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. அதுல வந்து போட்டோ ஷூட்ல நல்லா பண்ணிட்டு இருந்தாப்புல. டக்குன்ட்டு ஏதோ ரூம்ல, வார் ரூம் நினைக்கிறேன், வார் ரூம்ல நம்ம லேப்டாப் முன்னாடி பண்ற மாதிரி கேட்டுச்சு. ஆனா என்னன்னு தெரியல, அண்ணன் லேப்டாப்பை ஆன் பண்ணா வச்சிருக்காப்புல, அதுல வீடியோ கவரேஜ்ல வந்துச்சு. அதுவும் கொஞ்சம் காலமா வைரல் ஓடிடுச்சு. இன்னைக்காட்டு வார் ரூம்ல அண்ணன் பேர் பாப்புல எப்படியும் அந்த போட்டோ ஷூட் தானே, வார் ரூம்ல பேர் பாப்புல போயினாலும் லேப்டாப் ஆன் பண்ணாங்களாங்கிறது தெரியல. ஒரு வேளை லேப்டாப்ல தான் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாகவும் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அது நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அது மக்கள் வெள்ளத்திலே மக்களோட இதுலேயே கொடுத்துருவோம். உண்மையிலே 4000 கோடி நக்கி கிச்சு போச்சுங்கிறதுக்கு சரியான ஆதாரங்கள்லாம் கிளி கிளின்னு மக்கள் கிழிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் பாதி செலவழிச்சிருந்தா கூட இந்த தண்ணியெல்லாம் தேங்கியிருக்காரு. 4000 கோடிக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு மோட்டர் பைப்பு, அதாவது ஒரு மீட்டருக்கு ஒரு தண்ணி வெளியேற்றும் அல்லது உறிஞ்ச ஒரு மோட்டரை கையில கொடுத்தாலே 4000 கோடி ப்ராஜெக்ட் நல்லா ஒரு சக்சஸான ப்ராஜெக்டா இருந்திருக்கும். ஆனா 90% முடிஞ்ச ஒரு ப்ராஜெக்ட் என்ன 10% தான் இருக்கு. ஒருவேளை 10%ல ஓரளவுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவாங்களான்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். 2.0 விடியல் ஆட்சி, யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில சென்னை மக்கள் எப்படி கண்ணீர் விட்டு இருக்காங்கிறது தெரியல. ஒரே வீடியோ ஃபுல்லா ஒரே வைரல் தான். நான் அந்த வைரலை பார்த்தா இப்ப இந்த வீடியோவை நான் வந்து ரெடி பண்ற ஒரே வைரல் தான். எங்க அம்மா மேயர் பிரியா அவங்க ஒரு சைட்ல இருந்து பேட்டி கொடுக்கவும், அதுக்கு ஆப்போசிட்ல சுரங்கத்துல எங்கேயுமே தண்ணி தேங்கல அப்படின்ட்டு பேட்டி கொடுக்காங்க. அதே நியூஸ் சேனல் வந்து பக்கத்துல தேங்கி இருக்குது. அந்த அந்த பாதாள சாக்கடைகள் தண்ணி வெளியே வருது, அதுல வந்து ஸ்விம்மிங் அடிச்சு பையனை குளிக்கிற வீடியோவெல்லாம் அதுக்கு ஆப்போசிட்லேயே அந்த வீடியோ மீம்ஸா கிரியேட் பண்ணி மீம்ஸ் கிரியேட்டர்லாம் போடுறாங்க. பழைய காலமெல்லாம் கிடையாது. நாங்க அதை பண்ணோம் இதை பண்ணோம், மக்கள் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்கன்னு எல்லாம் சொன்னு வந்து பில்டப் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப நான் உடனே போட்டுருக்காங்களா, நீங்க இங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது சைட்ல ஒரு வீடியோ போட்டு மேயர் பிரியா அவர்களின் பேச்சு அப்படின்ட்டு இங்க இந்த சென்னை மாநகரத்துல எங்கேயுமே தண்ணி தேங்கல அப்படின்னு நீங்க ஒரு வீடியோ பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க. பக்கத்துல இன்னொரு கிளிப் வச்சு அந்த சென்னையில இருக்கிற நடக்கிற கொடுமைகளை, இந்த தண்ணியினால மக்கள் படுற கஷ்டத்தை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறத அதுல போட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரு வீடியோ எல்லாம் நான் பார்த்தேன். ஓட்டு கேட்க எவனாட்டு வரட்டும், இந்த விடியல் திமுக கட்சிக்காரனும் எவனாட்டு ஓட்டு கேட்க வரட்டும், அப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு அதுல ஒரு சாதாரண பப்ளிக் வந்து ரொம்ப வந்து உணர்ச்சிசப்பட்டு பேசுறாப்புல. இதுக்கு டீசெண்டா அந்த 4000 கோடியில ஒரு படகு பெருமாண்டா ஒரு கொஞ்சம் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு படகு, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மின் இணைப்பு மோட்டார் ஒண்ணு கொடுத்துருந்தா மக்கள் யாருமே வீட்டுக்குள்ள தண்ணி வருது அப்படின்னு சொல்லிருக்க மாட்டாங்க. எப்பா கொஞ்சம் பார்த்து எடுத்து பண்ணுங்கப்பா, யாரும் குறை சொல்ல முடியாத அரசு 2.0 அரசு, அடுத்து நீங்க தான் வேற ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பில்டப் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த சின்ன மழைக்கு இவ்வளவு காரணம் அப்படின்னா என்ன வர்ற காலகட்டத்தில் மழைகள் தான் எப்படின்ட்டு தெரியல. எத்தனை பேருக்கு தான் பாடம் படிச்சுட்டு இருப்பீங்க, பாடத்தை கற்றுக்கொண்டோம் பாடத்தை கற்றுக்கொண்டோம் அடுத்த மழைக்கு நாங்கள் சரி செய்து விடுவோம் அப்படின்ட்டு நீங்க எத்தனை பேருக்கு தான் சொல்லுங்கன்ட்டு எனக்கும் தெரியல, கேட்கிற பப்ளிக்கும் தெரியல. ஏன்னா 4-5 மாசத்துல எலெக்ஷனு, எந்த மூஞ்சியை கொண்டு வச்சுக்கிட்டு நீங்க சென்னை சிட்டிலாம் போய் நீங்க ஓட்டு வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு இருக்க ஒரே ஆயுதம் இலவசத்தை அள்ளி கொடுத்தா பப்ளிக் நமக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற ஒரு ஏகப்பட்ட கான்ஃபிடன்ட்ல இருக்கீங்க. என்னைக்குமே தமிழ்நாட்டு மக்களோட அந்த மனப்பான்மையை வந்து யாரும் அவ்வளவு சீக்கிரம் கணக்கு போட்டுற முடியாது. அதனால ஓவரா ஆட்டம் போடாம இது வந்து கண்டிப்பா இந்த வீடியோ வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கும் ஊப்பிகளுக்கு கண்டிப்பா இது வந்து பயன் பெறாது. அன்றாடம் என்ன நடக்குதோ அதை பத்தி தான் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு இந்த சேனல்ல பார்க்கவங்க நம்ம கண்டிப்பா சப்ஸ்கிரைப் கொடுங்க. நம்மளுடைய சேனலை வந்து நீங்க வந்து பின்தொடருங்க. அது பெல் ஐக்கானை பற்றி கிளிக் பண்ணிச்சுன்னா நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மொத்தத்தில் சென்னை மக்கள் இந்த 4000 கோடி ப்ராஜெக்ட்ல அதற்கான பயனை அடைந்தார்களா என்றால், அந்த பயனை அடைந்தார்களா என்றால் அடையவில்லை என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து. இன்னும் 10% வேலையில என்னத்த பண்ண போறாங்கன்ட்டு பார்க்க தான் போறோம். பார்ப்போம். மீண்டும் நாளைக்கு ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.